அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு, ஒரு ஜாதகத்தில் ஊமையாக பிறந்தால் அதை பற்றி எப்படி கண்டுபிடிப்பது? ஒரு மனிதன் வாழ்வதற்கு அவனுடைய பேச்சு திறமையே ஒரு திறமையாக அமைகிறது. அந்த பேச்சு திறமை இல்லை என்றால் மனிதன் ஒரு சோர்வு நிலைக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது. அந்த எதுனியா சோர்வு நிலை அவனுடைய வாழ்க்கையில் சில மனுஷர்கள் நல்லா பேசியே இருப்பாங்க, சிலவங்க பேசவே மாட்டாங்க. அதில் இடையில இருக்கக்கூடிய என்ன சோர்வு நிலை அப்படிங்கிற கேள்விகள்லாம் உங்களுக்கு நிறைய கேட்கக்கூடிய சூழ்நிலை வரும். அந்த வகையில் நம்ம இன்றைய தலைப்பில் எடுத்துக்கூடிய தலைப்பு ஊமை. ஒரு மனிதன் பிறக்கிறான், பிறந்து வாழ்கிறான், வளர்ந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மையில் அவனுக்கு இந்த பேச்சு ஆற்றல் வரக்கூடிய ஒரு தன்மை வேண்டும். அந்த பேச்சு ஆற்றமைக்கு கிரகங்கள் ஒரு அமைப்பாக இருக்கும். அவனுடைய முன்னோர்கள் செய்த வழி வழியில் இருக்கக்கூடிய பேச்சு திறமை, அவனுடைய தொழில் தன்மை அப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டே போகக்கூடிய காலகட்டங்களில் இன்றைய பொழுதுல நம்ம நடக்கக்கூடிய பேச்சு திறமைகளுக்கும் பேச்சு ஆற்றலுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய கிரகங்களை பற்றி நாம் பார்ப்போம். பொதுவாகவே ஆயுள் காரகன் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்து அதிபதி, லக்னம் எதுவாக இருந்தாலும் அந்த எட்டில் லக்னத்தில் இருந்து எட்டு எட்டுக்குடைவனை ஆயுள் காரகன் என்று நாம் கூறுகிறோம். அந்த ஆயுள் காரகன் என்பவர் அதிபதி இரண்டாம் அதிபதியோடு சேர்ந்து இருந்தாலோ இந்த கிரகங்கள், எந்த கிரகங்கள், செவ்வாய், சனி, ராகு என்ற கிரகங்கள் இரண்டு மூன்று ஐந்து ஒன்பது பதினொன்று இந்த இடத்தில் இருந்தாலோ இந்த பேச்சு ஆற்றலுக்கு கொஞ்சம் தடையாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மட்டுமல்லாமல் சந்திரன் என்ற கூடிய கிரகம் லக்னத்தில் அமரும் தன்மையை பொறுத்து இருக்கிறது. லக்கணத்திலிருந்து எட்டாம் அதிபதியோடு சேர்ந்து சந்திரன் அமைந்திருந்தாலோ, அப்படி ஒரு சூழ்நிலைகள் வந்தாலோ இந்த கிரக சூழ்நிலைகள், அதாவது பேச்சு ஆற்றல் குறையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதிபதி இரண்டாம் அதிபதி லக்னத்தில் இரண்டு இரண்டாம் அதிபதி சுக்கிரனோடு சேர்ந்து புதனோடு கூடி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தாலோ இந்த தன்மை வரும். ஒன்று. இரண்டாம் அதிபதி இரண்டு என்பது அவனுடைய பேச்சுத்தன்மை, பேச்சு ஆற்றல், பேச்சினுடைய அணு இது அந்த அதாவது குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. குடும்பம், வாக்கு, குடும்பஸ்தானம். வாக்கு செயல்படுவதற்கு இரண்டாம் அதிபதியே காரணமாகிறது. இரண்டாம் அதிபதி கூ அதாவது இரண்டாம் இடத்துல வந்து மாந்தியோ குளிகையோ இருந்து அந்த லக்னாதிபதி பன்னெண்டுல மறைஞ்சாலோ அந்த இடத்தில் அந்த பேச்சுத்தன்மை திக்கி பேசுவது, பேசுவதற்கு ஒரு திணறு ஆகுவதுங்கிறதுலாம் ஒரு பிரச்சனை வரும். அதாமல லக்னத்தில் இருந்து, அதாவது இது நீசம், அடுத்தாப்புல வாக்குஸ்தானம், வாக்குஸ்தானாதிபதி மறைவது எல்லாமே ஒரு இருக்கும். அதே மாதிரி ஐந்து நான்காம் அதிபதி சனி பகவானாக இருந்து நீசப்பட்டிருந்தால், எட்டுக்குடைய அதிபதியோடு சேர்ந்திருந்தாலோ, சந்திரன் பத்தில் இருந்தாலோ இந்த அமைப்புகள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. பேச்சாற்றல் என்பது ஒரு மனிதனுக்கு அவனுக்கு நன்மையை தருமா, இனிமையான வாழ்க்கையை தருமா, இனிமையான செயல்களை தருமா அப்படிங்கிறதுக்கு கிரகங்கள் ஒரு சாரமாக அமைகிறது. இந்த கிரகங்கள் என்பது ஒன்பது கிரகங்கள் ஒரு மனிதன் வாழ்வதற்கு சிறப்பை தரக்கூடியதும் அந்த கிரகங்கள் தான். அவனை கீழே இறக்கி செல்வதற்கும் அமைப்பதற்கும் இந்த கிரகங்களே ஒரு ஒத்துழைப்பாக இருக்கிறது. சரியா? வாழ்க்கையில சிறப்பாக வாழணும். சரி, ஒரு மனுஷன் ஊமையா பிறந்துட்டான். அந்த ஊமையா பிறக்கக்கூடிய மனுஷன் அவனுடைய தன்மைகள் அப்படித்தான் ஓடுமா? இந்த ஊமைத்தன்மைக்கு அந்த கிரகங்களுடைய அமைப்புகள் வருமா? இல்லைன்னா முன்னோர்களுடைய தோஷங்கள் வருமா? இந்த தோஷத்தினால அவன் கஷ்டப்படக்கூடியது. முன்னோர்கள் தோஷம்னா என்னையா? இது ஊமைத்தன்மைனா என்னையா? ஒரு வழி வழியாக இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கிறதா? இல்லை தாயார் ஊமையாக இருந்தால் தன்னுடைய மகனும் அந்த ஊமைத்தன்மை வருமா என்று கேள்விகள் கேட்கக்கூடிய த நிறைய பேர் உண்டு. ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவில் அந்த ஜாதகத்தின் தாயார் ஊமையாக இருந்து அந்த வழியில் வரக்கூடிய முதல் பெற்றெடுக்கும் குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தால் அந்த ஊமைத்தன்மை ஏற்படுறதுக்கு மிகவும் இதாக இருக்கிறது. அந்த ஆண்மைத்தன்மை வரக்கூடிய பையன் அந்த லக்கணத்தில் இருந்து சனி பகவான் செவ்வாய் இணைந்து ரெண்டாம் இடத்துல இருந்தால் அந்த வாழ்க்கையில சிறப்பாக வாழணும். வாழ்க்கையில சிறப்பாக வாழ்வதற்கு பேச்சுத்தன்மை ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறது. அந்த முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பேச்சுத்தன்மையை நாம் செயல்படுவதற்கு கிரகங்களுடைய அமைப்புகள் ஒரு ஒத்துழைக்கக்கூடிய ஒரு விஷயம். அது குருவாக இருந்தாலும் குரு இன்ற இடத்தில் இருந்து பதினோராம் இடத்தில் சந்திரன் அமைந்திருந்தால், பலம் பெற்றிருந்தால் இந்த அமைப்புகள் கூடி வரும். குரு சந்திரன் சமமாக இருந்து அது பார்வை பெற்றாலோ இந்த விபத்து காலங்களில் அது வாய் பேச முடியாத ஒரு சூழ்நிலைகளும் உருவாகும். ஏட்டுச் சுரக்கா கரி கதிக்கு உதவுமா அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இது ஏட்டில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருந்தாலும் நடைமுறைக்கு வரும் பொழுது சில காலகட்டங்களில் அவனுக்கு எந்த கிரகங்களோ, அதாவது ஒன்பது கிரகங்களில் எதையாட்டும் ஒரு கிரகம் அவனை தூக்கி கொடுக்கும். இதுதான் ஒரு உத்தமமான விஷயம். வாழ்க்கை சிறப்பாக வாழ்வதற்கு கிரகங்களுடைய அமைப்பிலே இந்த வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வாக்கு குடும்பஸ்தானம் என்றும் நிரந்தரமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வோர் ஹரிஹர சுப்பிரமணியன், தூத்துக்குடி. வணக்கம்.